தாசி என்ன தேவடியா தானே? ஐயோ தேவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா?
ஆமாண்டா.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன வேணும் உங்களுக்கு?
தேவடியா மேடம், முன்ன பின்ன தேவடியா வீட்டுக்கு போறது கிடையாது.
என்னடா என்ன
தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன
பணம் கொடுங்க மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா, தர முடியாதுன்னு சொன்னேன்.
உங்க தேவடியா முட்டை அத்தா உங்க அம்மால சைக்கிள் ஓட்டம் அத்தனை தேவடியா முட்டை பணத்தை காட்டி ஏமாத்துற அடி உங்க அம்மா சப்ப.
குடிமகனே, குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? ஆ கொஞ்சம் எனக்கு.
ஆயிரத்தி ஐம்பது.
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடிக்கட்டுமா அதை உனக்கு, பொருத்தி எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? ஆ
எது வரை போகுதோ அது வரை போகட்டும்.
குடிமகனே, குடிமகனே, கொஞ்சம் கொடி கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ
உம்மால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். அம்மா, நான் கரண்ட் ஆபீஸ்ல ஓவர் வோல்டேஜா? ஏன்னா என் பேண்ட் ஏதா? ஐயோ, என் சொக்கா ஏதா? என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். எத்தனை எத்தனை ஆபீஸ்ல கட்டி கட்டி பண்றீங்களா? அது மேடம், என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணலாங்க?
பேண்ட் சட்டெல்லாம் போட்டா தானே கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தூங்கிறாங்க.
துவச்சு காய போட்டுருக்கிறேன். ஆயிரம் கூட பண்ணி தருவேங்க.
துணி போனா போயா போது ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாங்க தானே.
அப்படியா? ஆமா.
கவுண்டர் உள்ள போச்சு.
ம், போச்சே.
இல்ல, போன மாதிரி தெரியல.
எப்படியா தெரியும்?
போன போச்சுங்களா மேடம்?
ஆமா,
அப்ப பில்லு கொடுங்க.
பணம் உள்ள போச்சா? பில்லு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
ஐயோ, கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா?
ஆமாங்க,
அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்
அது கரண்ட் வந்தாதான் வரும்.
கரண்ட் எப்ப வரும் மேடம்?
பில்லு வரும்போது தான் வரும்.
பில்லு எப்ப வரும்?
கரண்ட் வந்தாதான்டா வரும்.
அது ரெண்டுமே எப்பதான் வரும்?
அம்மா நினைச்சா மட்டும்தான் வரும்.
வா, மட மண்ணு நினைங்க.
எப்படா காய போறது?
வேன்ல காய போட்டு போலாம் மேடம்.
நான் செல்லம். நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே,
உங்க அப்பன் சித்தப்பன் பெரியம்மா வந்து போயிட மாட்டா.
அவங்களாம் தனி சர்வீஸ்.
போடுறா பால வந்துட்டான். டேய், நான் யாரு எடுத்து எம்பளை யாருக்கு ஆயிரத்தி ஐம்பது கொடுத்து ஏமாந்தது நீ.
மேல சொல்லக்கூடாது.
என்ன என்னடா?
பல மாமா டென்ஷன் ஆயிடுவேன். என்ன சொல்றீங்க? ஆட்டோ
செத்து போடா, செத்து போடா, செத்து போன்றேன். என்ன புண்ணியம், என்ன புண்ணியம், என்னடா புண்ணியம், என்ன புண்ணியம்னு கேட்டேன், பதில் சொல்லு. பேசுறேன்டா, பேசுறேன் பாரு.
நான் வாயை திறக்க,
ஐயோ பேசுறதுக்குடா
நான் வாயை திறந்தா நீ என்ன சொல்ற?
நான் யார் தெரியுமா? யார் தெரியுமான்னு கேட்டேன்.
கரண்ட் ஆபீஸ் தானே?
டேய் நான் சொல்றேன் கேளு. பின்னாடி பாத்தியா பேக்ரவுண்ட?
ஏதோ இல்லாத
யார் சொல்ற? டேய் நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தா, இல்லை என்றால் சி.
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால்
ஆமா நான் தாசிடா, தாசி.
யாரா தாசி என்ன தேவடியா தானே? ஐயோ தேவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா?
ஆமாண்டா.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன வேணும் உனக்கு?
தேவடியா மேடம், முன்ன பின்ன தேவடியா வீட்டுக்கு போறது கிடையாது.
என்னடா என்ன
தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன
பணம் கொடுங்க மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா, தர முடியாதுன்னு சொன்னேன்.
உங்க தேவடியா அதான் உங்க அம்மால சைக்கிள் ஓட்டு ஓட்டம் தேவடியா முண்டை பணத்தை வாங்கி ஏமாத்துற அடி உங்க அம்மா சப்ப.